அனைவருக்கும் சீமை அன்பு வணக்கம். ஊர் நியூஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு ஒரு கொடையை பத்தி தான் பார்க்க போறோம். கொடை இல்லைங்க, கொடை. நம்ம நிறைய நன்கொடை கொடுத்திருப்போம், நிறைய தானங்கள் கொடுத்திருப்போம். இதுல பாத்தீங்கன்னா ஒரு தானம் மட்டும்தான் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னது? அன்னதானம். வயிற்றுக்கு கொடுக்கக்கூடிய அந்த உணவு பசி அடங்கின உடனே போதும்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு தானம் எவ்வளவு கொடுத்தாலும் அது போதாது, போதும்னு சொல்ல மாட்டாங்க. அது என்ன? பணமா? இல்லைங்க, எல்லாரும் அப்படிதான் நினைக்கிறோம். பணம் கூட ஒரு கட்டத்துக்கு மேல நமக்கு போதும்னு சொல்லுவோம். மன நிம்மதி இருந்தா போதும், உடல் ஆரோக்கியம் இருந்தா போதும்னு. ஆனா ஒரே ஒரு தானம் அது மட்டும் நம்ம வாழ்க்கையில என்னைக்குமே போதும், எனக்கு வேண்டாம்னு சொல்ல மாட்டோம். அதுதான் அறிவு. அறிவை எப்படி தானமா கொடுக்க முடியும்? இதெல்லாம் கேட்கறீங்க, கொடுக்க முடியுங்க. நம்ம அறிவை வளர்த்துக்கிறதுக்கு மிக முக்கியமான சாதனம் புத்தகம். இந்த புத்தகத்தை நாம கொடையா கொடுக்க போறோம். இது என்னங்க புது விஷயமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? புது விஷயம்தான். இந்த புது விஷயத்த நம்முடைய சுவாசம் பதிப்பகம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. புத்தக நன்கொடை அப்படின்ற பெயர்ல ஒரு அருமையான முன்னெடுப்பை சுவாசம் பதிப்பகம் தொடங்கி இருக்கிறது. அதை பற்றிய முழு காணொலியை டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், நீங்க உள்ள போய் பாருங்க. உங்களுக்கு காணொலியை பார்க்கறதுக்கு நேரம் இல்லைன்னா இந்த காணொலியிலேயே சுவாசம் பதிப்பகத்தோடைய அலைபேசி எண் கொடுத்துருக்கேன், அதை அழைச்சி பேசுங்க. நீங்க படிச்ச பள்ளிக்கு, உங்க ஊர்ல இருக்கக்கூடிய நூலகத்துக்கு, உங்க பக்கத்து வீட்டுல இருக்கக்கூடிய சின்ன பசங்களுக்கு, ரொம்ப வயது முதிர்ந்தவர்கள் வெளியே போக முடியாதவங்களுக்கு நீங்க புத்தகம் கொடுக்கணும்னா அதற்கான ஒரு முன்னெடுப்பாகவும் இந்த புத்தக நன்கொடை இருக்கும். இதற்கு சலுகை விலையும் கொடுத்திருக்காங்க. நீங்க எந்த இடத்துக்கு யாருக்கு எப்ப கொடுக்கணும்னு சுவாசம் பதிப்பகத்தை சொல்லிட்டீங்கன்னா அவங்க அதை அழகா பேக் பண்ணி ஒரு கிஃப்ட் ரேப்பராகவே செஞ்சு நீங்க சொல்ற இடத்துக்கு அவங்களே டெலிவரி பண்ணிடுவாங்க. இது மிகச்சிறந்த முன்னெடுப்பு. இதற்கு நாம் எல்லாரும் சேர்ந்து ஒத்துழைப்பு நல்கணும்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த அழகிய முன்னெடுப்பை எடுத்த சுவாசம் பதிப்பகத்திற்கு எனது மனமாற பாராட்டி வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நீங்கள் படித்த பள்ளிக்கு புத்தகங்களை நன்கொடையாக அளிக்க விரும்புகிறீர்களா? டொனேட் now பட்டனை கிளிக் செய்யவும். நீங்கள் படித்த பள்ளிக்கு புத்தகங்களை நன்கொடையாக அளிக்க விரும்புகிறீர்களா? டொனேட் now பட்டனை கிளிக் செய்யவும்.